Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் சிலுவை குறித்த மூன்றாவது ஒரு மேன்மையை நாம் தியானிக்க போகிறோம். கடந்த 2 நாட்களாய் கூட முதல் நாளிலே கிழக்கு திசை என்று சொல்லி நாம் தியானிச்சோம். இரண்டாவது நாளில் நடுவில் நடுமரத்தில் உண்டான பாவத்து நிமித்தம் காரியத்தை நாம் தியானிச்சோம். இந்த நாளிலுமாய் கூட ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார் என்று வேதம் சொல்கிறது. பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல நாம் வாசிக்கப்படும் போது நன்மை தீங்கை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததினால் ஆதாம் ஏவாளும் பாவிகள் ஆனார்கள் என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். அதை போர்க்கும்படியாக நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்று சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 53 வசனங்களை நாம் வாசிக்கும் போது அங்கு சொல்லப்படுகிறது, 50லிருந்து வாசிக்கும் போது, இதோ புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இறங்கின அப்பம் இதுவே, நானோ வானத்திலிருந்து ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைவான், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். 53ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவனில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்றார். அதாவது நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசித்ததுனால ஆதாம் ஏவாள் பாவிகளாக்கப்பட்டார்கள். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்றாரு, என் மாம்சத்தை புசியாவிட்டால் உங்களுக்கு ஜீவன் இல்லை என்று சொல்லார். கனியால் புசித்து வந்த பாவத்தை போக்க இயேசு கிறிஸ்து மாம்சத்தை புசிக்கும்படி செய்து பாவத்தை போக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமா இருந்தது. இதிலே 54ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கு சொல்லப்படுகிறது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில எழுப்புவேன் என்று சொல்றார். அவர் மாம்சத்தை புசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் இருக்கான், கடைசி நாட்கள்ல அவனை எழுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறதை நம்ம வாசிக்க முடியும். பாவம் ஒரு ஸ்திரீயின் மீறுதலா மூலமாக வந்தது. பாவம் பரிகாரம் கொடுக்க நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்தாக கூட இந்த உலகத்துல கடந்து வந்து பாவத்தை மன்னிக்கும்படிய பரிகாரியை கடந்து வந்து வேதம் சொல்லுகிறது, நம்முடைய எல்லா விதமான காரியங்களிலிருந்து கர்த்தர் மாற்றி போட்டவராக இருக்கிறார். இது தேவனுடைய திட்டமா இருக்கிறது. இந்த நாளில் வாசிப்போம் என்று சொன்னால் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசித்ததுனால நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம் சரீரத்தை நம்ம புசிக்க கொடுத்து வேதம் சொல்லுகிறது, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் கடைசி நாட்கள்ல நம்மளை எழுப்புகிற தகப்பனாய். மேன்மேன் என்று சொன்னால் ஒரு கனியை புசித்ததுனால வந்த பாவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தை பிட்டு கொடுக்கும்படியான காரியத்தை நம்மளால வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சரீரத்தை நாம் புசிக்கப்படும் போது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. கடைசி நாட்கள்ல கர்த்தர் நம்மளை எழுப்புகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமீன்.